ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நான் ஹோம் டூர் எடுத்திருக்கேன். இது வந்து பெங்களூரில் இருக்கிற வீடு, உங்கள் சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு. சொந்த வீடு வந்துட்டு கிருஷ்ணகிரியில் இருக்குது. எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் வெளியே பால்கனிங்க. இது வந்து ரைட் சைடு. ரைட் சைடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். அப்படியே இது வந்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். காடு இப்படி தான் இருக்கும். வந்து வெளியே பால்கனியில் சின்னதாக ஒரு 2 செடி வச்சுருக்கேன். இது வந்து மாவு கூழுக்காக வச்சுருக்கேன். இது கருவேப்பிலை செடி, இப்போ தான் நட்டிருக்கோம். இது வெளியே பால்கனி. இதுதான் முன்னாடி. அப்படியே உள்ளே எடுத்து வச்சோம்னா இதுதான் டலர் மிஷின். இங்கே ஒரு ஜன்னல் இருக்கும், நல்லாயிருக்கும். சும்மா அது வந்து வெயில் அடிக்கும் போது இந்த மாதிரி ஜன்னல் எல்லாம் ஓப்பன் பண்ணால் நல்லா காற்று வரும். அப்புறம் காலண்டர், தையல் மிஷின் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம அப்பா முருகர் ஃபோட்டோ இதெல்லாம் அடுத்த ஆப்போசைட் ஜன்னலில் இருக்குது. எங்கள் அப்பா முருகர். இது வந்துட்டு வாஷிங் மிஷின், அந்தாட்ட ஒரு மிரர். அது வந்து பாத்ரூம் வாஷிங் மிஷின் இங்கே இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன். இதெல்லாம் இன்னும் அரேஞ்ச் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃப்ரிட்ஜு மேலே இருக்கிறதுங்க. இந்த மெடிசன் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுப்பேன். இது வந்துட்டு ஸ்நாக்ஸு இருக்குது, ஸ்நாக்ஸ் டப்பா போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் இது வந்து என்னுடைய டேப்லெட். இது வந்து இது என்னுடையது, இது என் பொண்ணுடைய டேப்லெட்டு, டானிக் இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா ரைட் சைடில் இது மேலே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து என்னுடைய ஸ்டோர் ரூம். ஏதாவது இல்லை அப்படின்னா நான் இதுலேருந்து தான் எடுத்துப்பேன். அப்படி அப்படி இதில் இது காயெல்லாம் போட்டு வைக்கணும், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒன்றும் போட்டு வைக்கல. இது என்னுடைய ஸ்டோர் ரூம் குட்டியாக. அப்புறம் கீழே வந்து அரிசி பருப்பு அதெல்லாம் இருக்கும். இது வெங்காயம் பூண்டு இதெல்லாம் இங்கே வச்சுப்பேன். இப்படி தான் இருக்கும் கிச்சன். மேலே இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இப்படி தான் இருக்கும். நான் இன்னும் இதெல்லாம் வந்துட்டு வாஷ் எல்லாம் பண்ணல, அதனால் அப்படியே இருக்குது. இப்படி தான் இருக்கும். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏனந்தான், ஃபுல்லாக மேலே இதாக இருக்கும், கீழே வந்துட்டு சாப்பாடுக்கு தகுந்த திங்ஸு இதெல்லாம் இருக்கும். பாருங்க, இதிலெல்லாம் கீழே சட்டி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருப்பேன். இதில் சிலிண்டர், சட்டி, மேட்டு இதெல்லாம் இதில் இருக்கும். கீழே பாத்திரங்கள் வச்சுருக்கேன். இப்படி தாங்க இருக்கும் கிச்சன். இப்படி தான் இருக்கும் கிச்சன். கிச்சன் இப்படி தான் இருக்கும். கிச்சன்லேருந்து அப்படியே உள்ளே போனோன்னா இது வந்து ஹால். இது வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூம். இதுதான் வந்து சாமி ரூம். அப்படியே இது வந்து கிச்சன். கிச்சனும் காமிச்சிட்டேன். இது வந்து ஹால். மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அந்த இது வந்துட்டு மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் விநாயகர். அப்படியே பார்த்தீங்கன்னா குதிரை பொம்மை. அப்படியே உள்ளே பார்த்தீங்களா நம்ம அப்பா முருகர் அழகாக காட்சி தரார். இதுதாங்க சாமி ரூம். இப்படி தான் இருக்கும். அந்த மயிலிறகு தான் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட். மயிலிறகு கோயிலுக்கு போகும்போது இருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். சாமி ரூம். அப்படியே இது பார்த்தீங்கன்னா பெட்ரூம். இப்படி தான் இருக்கும். இருங்க லைட் போட்டுடுறேன். இப்படி உள்ளே வந்தோன்னா அப்படி தான் இருக்கும். சும்மா இது இங்கே அங்கேருந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். சும்மா இது உக்காரத்துக்கு எதாவது வச்சுக்கிறதுக்காக. இது வந்து அவருடைய திங்ஸ். இது வந்து பீரோ. இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அவருடைய திங்ஸும் பாப்பாவுடைய திங்ஸு தான் இருக்கும். இது பாப்பாவுடைய விளையாட்டு சாமானம். இந்த பீரோ ஃபுல்லாக என்னுடைய திங்ஸ் இருக்கும். இது சேரு. இது இன்றைக்கி தான் துவைச்சி போட்டிருக்கு. எங்கள் வீட்டிலே ஒரு முக்கியமான பார்ட் இதுதான். இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஜன்னல் செம்மையாக நேச்சுரல் இருக்கும், நல்லா காற்று வரும். ரெண்டு ஜன்னல் ஓப்பன் பண்ணிட்டோன்னா நல்லா இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு காற்று வாங்கிட்டு அப்புறமா க்ளோஸ் பண்ணிவிடுவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே வெளியில் வந்தோன்னா இதுதான் பால்கனி.